வணக்கம் அன்பர்களே, welcome to the power of universe. இன்றைய பதிவில் நாம் திருமூலரின் வரலாறு பற்றியும் திருமந்திர பாடலின் முன்னுரை பற்றியும் பார்ப்போம். திருமூலர் சித்தரின் வரலாறை பற்றி புராணத்துல என்ன சொல்றாங்கன்னா, திருக்கைலாயத்தில் சிவபெருமானது திருக்கோயிலுக்கு முதற்புறம் காவல் பூண்ட திரு நந்தி தேவரது திருவருள் பெற்ற மாணக்கருள் அஷ்டமாசித்திகள் கைவர பெற்ற சுந்தரநாதர் என்னும் சிவயோகியர் ஒருவர் இருந்தார். இவர் திருக்கைலாய பரம்பரையை சேர்ந்தவர். சித்தர் மரபில் முதல்வனராகிய அகத்தியருக்கு அடுத்தவர் இவர் என கூறுகிறார்கள். திருக்கைலாயத்தில் திருநந்தி தேவரின் உபதேசம் பெற்றவர். இவர் அகத்திய முனிவரிடத்தில் கொண்ட நட்பினால் அவரோடு சில காலம் தங்குவதற்கு எண்ணி அகத்தியர் எழுந்தருளிருக்கும் பொதிகை மலையை, அதாவது பொதிகை மலைக்கு வரும் பொருட்டு திருக்கைலாயத்திலிருந்து புறப்பட்டு தென்திசை நோக்கி சுந்தரநாதன் என்ற பெயருடன் சென்றார். அகத்தியரை காணச் செல்லும் வழியில் சாந்தனூர் என்னும் ஊரில் பசு கூட்டங்கள் கதறி அழுவதை கண்டார். பசுவை மேய்க்கும் மூலன் என்பவன் இறந்தமையால் அதனை தாங்காத பசுக்கள் உயிர் நீங்கி அவனது உடம்பினை சுற்றி சுற்றி வந்து வருந்தி அழுது கொண்டிருந்தன. மேய்ப்பாளன் இறந்தமையால் மக் பசுக்கள் அடைந்த துயரத்தினை கண்ட சிவயோகியராகிய சுந்தரநாதர் உள்ளத்தில் இப்பசுக்களின் துயரத்தினை நீக்குதல் வேண்டும் என்ற எண்ணம் ஒன்று தோன்றியது. இந்த இடையன் உயிர் பெற்று எழுந்தாலின்றி இப்பசுக்கள் துயரம் நீங்காது என எண்ணிய சிவயோகியர் தம்முடைய திருமேனியை பாதுகாப்பாக ஒரு இடத்தில் மறைத்து வைத்துவிட்டு கூடு விட்டு கூடு பாய்தல் என்னும் சக்தியினால் தமது உயிரை இறந்த இடையனது உடம்பில் புகுமாறு செலுத்தினார். மூலன் அதுவரை உறங்கியிருந்தவன் போல் சட்டென்று கண் விழித்து திருமூலராய் எழுந்தார். திருமூலர் விழித்தெழுந்ததைக் கண்டு பசுக்கள் மகிழ்ந்து அவரது உடலை நாவினால் நக்கி தங்களின் அன்பை வெளிப்படுத்தின. அவரும் பசுக்களையும் தட்டி கொடுத்து அவற்றோடு சேர்ந்து மகிழ்ந்து வாழ்ந்தார். மாலை வந்ததும் வீடு நோக்கி பசுக்கள் புறப்பட திருமூலரும் கூடவே புறப்பட்டார். ஒவ்வொரு பசுவும் தத்தம் வீடம் அறிந்து புகுந்து அவர் தஞ்சம் அடைந்தன. திருமூலர் அவற்றையெல்லாம் வீடு சேர்த்தார். ஆனால் மூலன் மட்டும் அவரது வீட்டிற்கு போக விரும்பவில்லை. அவர் ஞான திருஷ்டியால் மூலனுக்கு திருமணம் ஆகிவிட்டது என்பதை அறிந்தார். அதனால் தனியாக ஒரு இடத்தில் அமர்ந்தார். மூலனின் மனைவி கணவன் வரவை வெகு நேரமாக எதிர்பார்த்து பயனேதும் இல்லாததால் கணவனை தேடி புறப்பட்டாள். வரும் வழியிலே ஒரு இடத்தில் கணவன் அமர்ந்து இருப்பதைக் கண்டு அருகே சென்று வீட்டிற்கு வர காலதாமதம் ஆனது ஏன் என்பதை பற்றி வினாவினாள்.
திருமூலர் மௌனமாகவே இருந்தார். மூலனின் மனைவிக்கு புரியவில்லை. திருமூலரின் கையை தொட்டு அழைக்க முற்பட்டாள். அம்மையார் செய்கை கண்டு திருமூலர் சற்று விலகினார். அதை கண்டு அந்த பெண்மணி அஞ்சி நடுங்கி, உங்களுக்கு என்ன தீங்கு நேர்ந்தது, எதற்காக இப்படி விலகுகிறீர்கள் என்று மன வருத்தத்தோடு கேட்டாள். என்னால் உன் வீட்டிற்கு வர முடியாது. உனக்கும் எனக்கும் இனிமேல் எவ்வித உறவும் கிடையாது. அதனால் ஆலயம் சென்று இறைவனை வழிபட்டு அமைதி பெறுவாயாக என்று கூறினார். அதற்கு மேல் அவள் முன்னால் நிற்பதும் தவறு என்பதை உணர்ந்து திருமூல யோகியார் அத்தலத்தில் உள்ள திருமடம் ஒன்றுக்கு சென்று சிவயோகத்தில் அமர்ந்தார். கணவனின் நிலையைக் கண்டு கதிகலங்கி போனாள் மனைவி. கணவனின் மனமாற்றத்தை பற்றி ஒன்றும் புரியாமல் கவலையோடு வீடு திரும்பினாள். மறுநாள் மூலனின் மனைவி சுற்றத்தாரை அழைத்து கொண்டு அவர் இருக்கும் இடத்திற்கு வந்தாள். யோக நிலையில் அமர்ந்திருக்கும் திருமூலரின் முகத்தில் தெய்வ சக்தி தாண்ட தாண்டவமாடுவதைப் போன்ற தனி பிரகாச பொலிவு பெறுவது கண்டு இவர் ஒரு முனிவர் என்பதை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. இருந்தும் அவர்கள் மூலனின் மனைவிக்காக திருமூலரிடம் வாதாடினார்கள். ஒரு பலனும் கிட்டவில்லை. அதன் பிறகு அவர்கள் மூலனின் மனைவியிடம், உன் கணவர் முன்னை போல் இல்லை, இப்பொழுது அவர் முற்றும் துறந்த முனிவராகிவிட்டார். இனிமேல் இந்த மெய்ஞானியாரோடு வாழ வேண்டும் என்பது நடக்காத காரியம் என்று கூறினார். அவர்கள் கூறுவதை கேட்ட மூலனின் மனைவி அவரது கால்களில் விழுந்து வணங்கி வேதனையோடு வீடு திரும்பினாள். பிறகு திருமூலர் மறைவாக இருந்த தமது திருமேனியை தேடினார். எங்கும் கிடைக்கவில்லை. முதலில் யோகியாருக்கு சற்று வியப்பாகவே இருந்தது. யோக நிலையில் அமர்ந்தார். தமது தபோ வலிமையால் இறைவன் அருளிய வேத ஆகமப் பொருள்களை தமிழிலே வகுத்து உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காகவே இறைவன் தம் உடலை மறைத்தருளினார் என்பதை உணர்ந்து கொண்டார். அங்கிருந்து புறப்பட்டு திருமூலர் திருவாடுதுறை திருத்தலத்தை அடைந்து மூலவர் பெருமானை பணிந்தவாறு மதிலுக்கு வெளியே மேற்கு பக்கமாக அமைந்துள்ள அரச மரத்தின் அடியில் அமர்ந்து சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நெறிகளையும் ஒரு ஆண்டிற்கு ஒரு மந்திர பாடலாக மூவாயிரம் ஆண்டுகள் சிவயோகத்தில் இருந்து மூவாயிரம் பாடல்களை உலகர் உய்யும் பொருட்டு திருமந்திர மாலையை அருளிய பின் திருமூலர் சிதம்பரம் சென்று தில்லைநாதனுடன் கலந்து தனது குருவாகிய நந்தியிடம் தஞ்சம் அடைந்தார். திருமூலர் திருமந்திரம் எழுதி முடித்தவுடன் அதை வெளியிடவில்லை. யாரும் அறியாதவாறு தான் அமர்ந்திருந்த திருவாவடுதுறை ஆலயத்தின் கொடிமரத்தின் அடியில் தான் எழுதிய திருமந்திரம் அடங்கிய ஓலைச்சுவடிகளை புதைத்து வைத்துவிட்டு அவர் சிதம்பரம் சென்று நந்தீஸ்வரருடன் கலந்து விட்டார். அதன் பிறகு அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரும் சைவ குரவர்கள் என்று போற்றப்படும் நால்வர்களில் ஒருவருமான திருஞான சம்பந்தர் திருவாவடுதுறை திருத்தலத்தின் வாயிலுக்குள் நுழைந்தவுடன் இறைவனின் திரு அருளால் திருமூலர் அருளிய திருமந்திரத்தின் அற்புதமான தமிழ் வாசனை அவரை வந்தடைய அந்த தமிழ் வாசனையால் ஈர்க்கப்பட்டு தன்னுடன் வந்தவர்களிடம், இங்கே அருமையான தமிழ் வாசனை வருகின்றது, என்ன என்று பாருங்கள் என்று கூறி கொடிமரத்தின் அடியில் அடியில் உள்ள மண்ணை தோண்டச் செய்து அங்கே திருமூலர் புதைத்து வைத்திருந்த திருமந்திர ஓலைச்சுவடிகளை கண்டு எடுத்தார். அவற்றை படித்து உணர்ந்து அதன் அருமை பெருமைகளை உலகோர் அனைவரும் அனுபவிக்க வேண்டும் என்று வெளியிட்டு அனைவருக்கும் ஓதி அருளச் செய்தார். பிற்காலத்தில் வந்த சேக்கிழார் பெருமான் அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி தான் எழுதிய பெரிய புராணத்தில் திருமூலரை நாற்பத்து ஆறாவதாக சேர்த்து திருமூலரின் வாழ்க்கை வரலாற்றையும் திருமந்திர பாடல்களின் குறிப்பையும் எழுதி வைத்தார். அவருக்கு பின் வந்த நம்பியாண்டார் நம்பி சைவ சான்றோர்கள் பலர் அருளியிருந்த சைவ திருமுறைகளை ஒன்றாக தொகுத்த போது திருமூலர் அருளிய திருமந்திரத்தையும் பத்தாவது திருமுறையாக தொகுத்து அருளினார். இதுதான் புராண வழியாக நாம் திருமூலரை பற்றி கண்டெடுத்த குறிப்புகள். அவர் எழுதிய திருமந்திரத்தின் முன்னுரை பற்றி பார்ப்போம். திருமந்திரம் என்பது திருமூலரால் எழுதப்பட்ட ஒரு தமிழ் படைப்பு ஆகும். இது ஒன்பது தந்திரங்களுடன் மூவாயிரம் பாடல்கள் உடையது. ஒவ்வொரு பாடலும் நான்கு வரிகளாகவும் ஒவ்வொரு வரியும் நான்கு சொற்களை கொண்டதாகவும் அந்த ஒவ்வொரு வரியிலும் புள்ளி எழுத்துக்கள் நீங்கலாக பன்னெண்டு எழுத்துக்களை கொண்டதாகவும் இருக்கும். வேதம், ஆகமம் ஆகிய இரண்டிற்கும் திருமந்திரம் விளக்கம் தருகிறது. திருமந்திரம் சைவ திருமுறைகள் பன்னிரண்டினுள் பத்தாவது திருமுறையாக பெரியோர்களால் வைக்கப்பட்டுள்ளது. தோத்திரத்திற்கு திருவாசகம், சாத்திரத்திற்கு திருமந்திரம் என்று சான்றோர் கூறுவர். மேலும் சிவமே அன்பு, அன்பே சிவம் என கூற கூறும் திருமந்திரமே சைவ சித்தாந்தத்தின் முதல் நூலாக கருதப்படுகிறது. திருமூலர் திருமந்திரத்தில் மூன்று அதிமுக்கியமான வாக்கியங்களை இன்றளவும் நாம் பயன்படுத்தும் விதமாக அருளியுள்ளார். அவை என்ன என்றால், ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும், யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், அன்பே சிவம். இவை அனைத்தும் திருமூலர் கூறியவையே. திருமந்திர நூலுக்கு தமிழ் மூவாயிரம் என்ற பெயரே முதலில் இருந்தது. அந்த நூலில் இறைவனை அடையும் எளிய வழிமுறைகளும் மிக நிரம்பிய மந்திரங்களும் சில தந்திரங்களும் நம் மனித ஸ்தூல சரீரத்துக்கு தேவையான அனைத்தும் விளக்கமாக உள்ளதால் அந்த நூல் திருமூலர் திருமந்திரம் என்று பின்னர் வழங்கப்பட்டது. பதிவுகளில் தினம் ஒரு திருமந்திரம் என்று ஒவ்வொரு திருமந்திரத்திற்கும் ஒவ்வொரு நாளும் அதன் விளக்கமும் அவற்றால் ஏற்படும் நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய பதிவில் திருமூலர் திருமந்திரத்தை எழுதும் முன்பு விநாயகர் காப்பு ஒன்றை எழுதியுள்ளார். அதற்கு அந்த பாடலையும் அதற்கான விளக்கத்தை மட்டும் பார்ப்போம். திருமூலர் எழுதிய விநாயகர் காப்பு.
ஐந்து கரத்தினை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இந்த பாட்டு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து திருமூலர் எழுதிய விநாயகர் காப்பு. திருமந்திரம் எழுதும் முன் அவர் எழுதிய விநாயகர் காப்பு இதுதான். இதற்கான விளக்கம் என்னவென்றால், ஐந்து கரங்களை கொண்டவனும் யானையை முகமாக கொண்டவனும் இளம்பிறை நிலா போன்ற வளைந்த கொம்பை கொண்டவனும் குருவாக இருக்கும் இறைவனின் மகனாக இருப்ப இருப்பவனும் அறிவின் முழு உருவாகவும் இருப்பவனை எனது தலைமேல் வைத்து அவனது திருவடியை போற்றி வழிபடுகின்றேன் என்று அவர் விநாயகருக்கு நன்றி செலுத்துகிறார். இந்த விநாயகர் காப்பின் சூட்சம பொருளை அறிந்த பின் நீங்கள் யோசிப்பீர்கள், திருமூலர் முதல் பாடல், அதாவது விநாயகர் காப்பிலேயே எல்லா சூட்சமத்தையும் சொல்லிவிட்டாரா என்று. சரி, அதற்கான சூட்சம பொருளை காண்போம். ஐந்து கரத்தினை யானை முகத்தினை. இதில் ஐந்து கரம் என்பது என்னவென்றால், முதல் கரம் மும்மலங்கள். ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களை நீக்கும் உதவும் கரம் முதல் கரமாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கரம் முப்பத்தாறு தத்துவங்கள், அதாவது தொண்ணூற்றாறாக விரிந்து காணப்படும் தத்துவங்கள், இவைகளை வெட்ட அருளும் கரம். மூன்றாம் கரம் மூன்று அவஸ்தைகளை உணரச் செய்து தன்னை அறிய பக்குவப்பட உதவும் கரம் மூன்றாவது கரம். நான்காவது கரம் ஸ்தூல சூட்சம அதிசூட்சம காரண அதி காரண தேகங்களின் தேவையான ஞானமாகிய பல வகையான அச்சரங்களை அருளும் கரம். ஐந்தாம் கரம் வாசி அருளி அதை கொண்டு குண்டலினி எனும் மகா சக்தியை தூண்டும் தந்தி கரம். சாதகன் இவரின் இந்த ஐந்து கரங்களின் உதவி கொண்டுதான் மேலிய ஞானத்தை அறிய முயல்வான். எனவே இவரின் கரத்தின் மகத்துவம் இங்கு அழகாகவும் அழுத்தமாகவும் மூலர் பெருமானால் கூறப்பட்டுள்ளது. யானை முகம் என்பது குண்டலினி உறங்கும் பொழுது தலைக்கீழாய் தொங்கும் வாழைப்பூ போல் அல்லது யானையின் தும்பிக்கை போல் இருப்பதால் இங்கு வீற்றுள்ள இறையின் திருமுகம் யானையின் முகம் என்று விளக்குகிறார். இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை. இந்து என்பது சந்திரனாகிய இடநாடியை குறிப்பது. வயிறு என்பது தந்தத்தை குறிக்கும். இறை அமர்ந்திருக்கும் இடத்தில் அந்த நாடியானது பிறைச்சந்திரன் போல் வளைந்து அவரது திருமுகத்தில் தந்தமாக அமைகிறது. எனவே திருமுகத்தில் தந்தை உடையோன் என்று அழைக்கப்படுகிறார். நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை. நந்தி என்பது குண்டலினி எழும்போது பிறக்கும் ஈசனின் ஆண் சக்தி. இந்த சக்தி எழும்பொழுதே கணபதி எனும் மகன் மூலாதாரத்தில் உணரப்படுகிறார். அப்பொழுது அவர் ஞானத்தின் உறைவிடமாய் காட்சி அளி அளிக்கிறார் என்பதால் ஞானக் கொழுந்து என்று மூலர் வர்ணிக்கிறார்.
புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே. புந்தி என்பதற்கு அறிவு என்று பொருள். மூலாதாரமாகிய அடியில், அதாவது மலவாய் உள்ள இடத்தில் வீற்றிருக்கும் இறையை அறிவின் பயனாக மூலத்தில் வைத்து உணர்கிறேன் என்றுரைக்கிறார் மூலர் பெருமான். மூவாயிரம் பாடல் முன்பு எழுதிய விநாயகர் காப்பிலேயே இத்தனை சூட்சமங்களை அனைத்து ரச ரகசியங்களையும் உரைத்து விட்டார் என்றால் அந்த மூவாயிரம் பாடல்களில் என்னென்ன ரகசியங்களை ஒளித்து வைத்திருப்பார்? நீங்களே கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு பாடலில் இவ்வளவு அர்த்தத்தை கூற முடியும் என்றால் அவரின் ஞானத்தை என்னவென்று சொல்வது? ஓகே அன்பர்களே, இனி வரும் பதிவுகளில் தினம் ஒரு திருமந்திரம் என்று ஒவ்வொரு திருமந்திரத்திற்கும் அதற்கான விளக்கமும் அதனில் உள்ள பயனையும் பார்ப்போம். மூலரின் அருளால் இந்த உலகம் அன்பால் ஆளட்டும். அன்பு ஒன்றுக்கே மக்கள் முதன்மை மதிப்பு கொடுக்கட்டும். அன்பே சிவம். நன்றி அன்பர்களே, வணக்கம்.